உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், பௌர்ணமி விரதம் இருக்க வேண்டிய நாள், பூரணை திதி, பரணி நட்சத்திரம், சித்த யோகம், ஐப்பசி பரணி இன்றைய தினம். இன்றைய தினம் ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் ஆதரவு, ரிஷபம் சிக்கல், மிதுனம் சிரமம், கடகம் அசதி, சிம்மம் லாபம், கன்னி செலவு, துலாம் சுகம், விருச்சிகம் கவலை, தனுசு வெற்றி, மகரம் நன்மை, கும்பம் பயம், மீனம் வருத்தம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, அமாவாசை தோஷம். கொஞ்ச நாளாகவே ஜோதிட ரீதியான தகவல்களை பார்த்து கொண்டு இருக்கிறேன். நிறைய பேர் சொல்லிடும், ஐயா நீங்கள் ஜோசியத்தை பற்றி பேசுகிறது குறைஞ்சி போச்சு ஐயா, ஜோதிட தகவல்களை சொல்லுங்கோ. இன்னும் சில பேர் வாஸ்துவை பற்றி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லித்தாங்க ஐயா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்து செய்கிறோம். அந்த மாதிரி இப்போ அநேகரின் வேண்டுகோளுக்கிணங்க ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களை பற்றி நான் கொஞ்ச நாளைக்கு பேச போகிறேன். இன்றைய தினம் நேற்று குரு அஷ்டமத்தில் இருந்தது, சந்திர தோஷத்தை பற்றி பேசினோம், குருவினால் வரக்கூடிய தோஷத்தை பற்றி பேசினோம், லக்ன தோஷத்தை பற்றி பேசினோம். இன்றைக்கு அமாவாசை தோஷம். அது என்ன ஐயா அமாவாசை தோஷம்? உங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கள் என்று ஜாதகத்தில் போட்டிருக்கும், அதை பாருங்க. நீங்கள் என்ன ராசியில் பிறந்திருக்கீங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கும். நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன திதியில் பிறந்திருக்கின்றீர்கள் என்று ஜாதகத்தை பாருங்க. என்ன திதியில் பிறந்திருக்கீங்க? நீங்கள் அமாவாசை திதியில் பிறந்திருந்தால் உங்களுக்கு அமாவாசை தோஷம் உண்டு. சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருந்தால் அது அமாவாசை தினம். உங்களோட ஜாதகத்தை எடுத்து பாருங்கோ. திதி என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னம் என்றது போல என்ன திதியில் பிறந்திருந்தீர்கள். சில பேருக்கு வளர்பிறை என்று போட்டு சில திதிகள் போட்டிருக்கும். சில பேருக்கு தேய்பிறை என்று போட்டு சில திதிகள் போட்டிருக்கும். சில பேர் பௌர்ணமி திதி. நீங்கள் அமாவாசை அன்று பிறந்திருந்தால், அமாவாசை இருக்கக்கூடிய நாள் திதி வந்து அமாவாசை என்று போட்டிருந்தால் உங்களோட ஜாதகத்தில் பாருங்க, சந்திரனும் சூரியனும் ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பினம். அமாவாசை அன்றைக்கு பிறந்திருக்கீங்க, ஒன்றா இருப்பினம். அப்படி பிறந்தால் இந்த அமாவாசை தோஷம் உங்களுக்கு உண்டு. இப்படி இருந்தால் இந்த தோஷம் என்ன செய்யும்? தாய் தந்தையருக்கு கூடாது. அமாவாசை அன்றைக்கு ஒரு பிள்ளை பிறந்தா பெற்றோர்களை பாதிக்கும். பெற்றோர்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை வரும், குடும்ப உறவுகளை பிரச்சனை வரும், ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், முன்னேற்றத்தில் பிரச்சனை வரும். அமாவாசை அன்றைக்கு பிறந்தார் முன்னோர் சாபம் உண்டாகும், பித்துருக்களுடைய சாபம் உங்களுக்கு வரும். அமாவாசை அன்றைக்கு நீங்கள் பிறந்தால் முன்னோர்கள் சாபம் உங்களுக்கு உண்டு. யாராவது உங்களை வீட்டில் மூதாதையர்கள், நீங்கள் பிறக்க முன்னுக்கு யாராவது இறந்திருக்கலாம், அவைகளுக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களில் ஒழுங்காக செய்யாமல் விட்டால், அல்லது பிரேத சாபம் என்ற சாபம் இருந்தால், அல்லது மரண வீட்டுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை ஒழுங்காக செய்யாமல் விட்டால், அல்லது மரணத்தின் பின்னர் அவர்களை ஒழுங்காக கவனிக்காமல் திவசம், திதி, தர்ப்பணம், தானம், தர்மங்கள் செய்யாமல் விட்டால் இந்த தோஷங்கள் ஏற்படும். முப்பது வயது மட்டும், இது என்னுடைய அனுபவத்தில் சொல்லுறேன். நிறைய பேர் அமாவாசையில் பிறந்தவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தா முப்பது வயது மட்டும் அவர்கள் கடுமையாக கஷ்டப்படுவார்கள். அவைகளுக்கு காசு இருக்குது, காசு இல்லைன்றது வேலை, ஆனால் கடுமையாக கஷ்டப்படுவார்கள். பல வகையான துன்பங்களை அனுபவிப்பார்கள், பலவித பிரச்சனைகளுக்குள்ள மாட்டிக்கொள்வார்கள், சிக்கல்களில் சிக்கி தவிப்பார்கள். இந்த அமாவாசை முப்பது முப்பது வயசுக்கு பிறகுதான் அவர்களுக்கு யோகமான வாழ்க்கை நடைபெறும். நிறைய பேரை பார்த்துருக்கேன், முப்பது வயசுல தான் அவைகளுக்கு கல்யாணமே நடக்கும். கல்யாணம் தாமதமாயிரும்.
நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிப்பார். ஆனால் ஒரு முப்பது வயசுக்கு பிறகு தான் அவர் வீடு வாங்குவார். முப்பது வயசுக்கு பிறகு தான் அவர் வாகனம் வாங்குவார். முப்பது வயசுக்கு பிறகு தான் அவருக்கு வசதியான வாழ்க்கை இருக்கும். கஷ்டப்பட்டதுக்குண்டான பலன்கள் எல்லாம் ஏற்படும். இளமையான வாழ்க்கை வறுமையாகவும் துன்பமாகவும் அமைந்து சுபீட்சமான வாழ்க்கை முப்பது வயது நாற்பது வயதை தாண்டித்தான் அவர்களுக்கு அமையும். அவமானங்கள் மாட்டிக்கொள்ளும். அமாவாசையில் பிறந்த அவமானங்கள் மாறி மாறி கெட்ட பேரையா எனக்கு, நான் ஒரு குற்றமும் செய்யலை, ஆனாலும் நான் யாரோ செய்த தவறுக்காக என்னுடைய பெயர் விமர்சிக்கப்பட்டது என்று இப்படி சொல்லக்கூடியவர்களை பார்த்துருக்கேன். நான் தவறு செய்யலையா, நான் எந்த பிழையும் செய்யலை, யாரோ செஞ்சது, ஆனால் கடைசியில் மாட்டிக்கொண்டது நான். என்னை போலீஸில் பிடிச்சி பதினாலு நாள் உள்ளே வச்சுட்டான். நான் எந்த தவறு, யாரோ செய்தது, ஆனால் நான் வசமாக மாட்டிக்கொண்டேன். சந்தர்ப்ப சூழ்நிலையினால் எனக்கு அவமானங்கள் ஏற்படுது, நான் கஷ்டப்பட்டன், மாட்டிக்கொண்டேன். இது நோயினால் பாதிக்கப்படுவார்கள். அமாவாசையில் பிறந்த ஆரோக்கிய குறைவு இருக்கும், பீடை இருக்கும், நோய் இருக்கும், வீண் பழி. அதைத்தான் நான் முன்னுக்கு சொன்ன மாதிரி வீண் பழி. நான் எல்லாருக்கும் நல்லது தான் செஞ்சேன் ஐயா, கடைசி எனக்கு கெட்ட பேர் வந்துட்டு. நான் அடுத்தவனுக்கு உதவி செய்ய போனேன், நான் உபத்திரவத்தில் விழுந்துட்டேன். கஷ்டப்பட்டு மற்றவர்களுக்கு உதவி செய்தேன், ஆனால் நான் கஷ்டத்தில் விழுந்துட்டேன். அவர்கிட்ட காசு இல்லைன்றதுக்காக அவருக்கு காசு வாங்கி கொடுத்தேன், கடைசி அவன் ஓடிட்டான், நான் தான் அந்த வட்டியை கட்டி கொண்டு இருக்கேன். இந்த மாதிரி வீண் பழி, நோய்கள், ஆரோக்கியம். எங்களோட குடும்பத்திலேயே ஐம்பது வயசில் எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக் வருது. ஐம்பது வயசில் எல்லாரும் செத்து போயிடும். எங்களோட அண்ணன் ஐம்பது வயசில் இறந்துட்டார், எங்களோட அப்பா ஐம்பது வயசில் இறந்துட்டார், எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக் வருது. இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களை நான் பார்த்துருக்கேன். அவச்சொல்லை கேட்டுக்கொள்வார்கள். செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, உதவி செய்ய போய் பேரை கெடுக்கிறது, நல்லது சொல்லி கெட்ட பேர் எடுக்கு, இந்த மாதிரியான அவச்சொல்கள். சரி, இதெல்லாம் சரி ஐயா, இப்போ பரிகாரம் என்ன? தோஷத்தை பற்றி சொல்லிட்டியல், அந்த தோஷம் இருந்தால் என்ன கஷ்டத்தை பற்றி சொல்லிட்டியல், இதெல்லாம் சொல்லி எந்த பிரயோசனமும் இல்லை. எங்களுக்கு பரிகாரம் வேண்டும். என்ன சொன்னாலும் தோஷத்தை பற்றி சொல்லி ஜாதகம் பார்க்க விரையணும். ஐயா தொடர்ந்து கஷ்டத்தை சொல்லிட்டீங்க, கஷ்டத்துக்கு காரணம் ஜாதகத்தை சொல்லி, இப்போ ரெமெடி என்ன, பரிகாரம், நான் என்ன செஞ்சதுலேருந்து விடுபடுறது, அதுதான் முக்கியமான விஷயம். வளர்புறை திங்கக்கிழமை அன்று சிவபெருமானுக்கு ஐம்பத்தி நாலு நெய்தீபங்கள் ஒரு முறை ஏற்றுங்கள். வளர்புறை திங்கக்கிழமை, நான் நேற்று சொன்னதுக்கும் வளர்புறை திங்க முந்த நாள் பேசினதுக்கு வளர்புறை திங்கக்கிழமை. சோமவாரம் சிவனுக்குண்டான நாள் திங்கக்கிழமை. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு. புதன்கிழமை மகாவிஷ்ணுவுக்கு நல்லது, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு நல்லது, வியாழக்கிழமை சிவன் தட்சிணாமூர்த்திக்கு நல்லது, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அம்பாளுக்கு நல்லது, திங்கக்கிழமை சிவபெருமானுக்கு நல்ல நாள். திங்கக்கிழமைன்னா அது சோமவாரம் சிவனுக்குண்டான நாள்.
இதுலேயும் ரெண்டு திங்கள் இருக்கும். வளர்புறையிலையும் திங்கக்கிழமை வரும், தேய்புறையிலையும் திங்கக்கிழமை. இப்போ நான் சொல்றது வளர்புறை, அதாவது வளர்புற திங்கக்கிழமை எப்போ வரும்? அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய திங்கக்கிழமை வளர்புறை திங்கக்கிழமை. பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய திங்கக்கிழமை தேய்புறை. நீங்கள் சுலபமாக புரிஞ்சு கொள்வது, அமாவாசையிலேருந்து சந்திரன் வளர்ந்து கொண்டு இருப்பார். அப்படி வளர்ந்து பிறை திங்க திங்கள் சந்திரனுக்குண்டான தெய்வம் என்பதையும் நீங்கள் மனதில் கொள்ளணும். சரி, வளர்புற திங்கக்கிழமையில் சிவன் கோயிலுக்கு போய் பயத்தோட பக்தியோட நம்பிக்கையோட சிவபெருமானுக்கு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டில் பாதி ஐம்பத்தி நாலு தீபம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் இந்த அமாவாசை தோஷம் நீங்கும். சிவன் பெருமானுக்கு சிவபெருமானுக்கு பால் அல்லது சந்தனத்தினால் அபிஷேகம் செய்யுங்கள். சந்தனத்தினால் சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறது அவ்வளவு விசேஷம். சிவபெருமான் எப்பவும் உக்கிரமாக சூடாக இருக்கக்கூடிய தெய்வம். அவருக்கு குளிர்மையான சந்தனத்தினால் அபிஷேகம் செய்தால் சிவபெருமான் அபிஷேக பிரியர், எப்பவும் அபிஷேகத்தை விரும்பக்கூடியவர். அவருக்கு சந்தனத்தினால் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப விசேஷம். சிவபெருமான் அப்படியே மனம் குளிர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார். வளர்புற திங்கட்கிழமை அன்றைக்கு ஐம்பத்தி நாலு தீபம் ஏற்றலாம். சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம், சந்தனத்தினால் அபிஷேகம் செய்யலாம். சிவ சகஸ்ரநாம அர்ச்சனை, எல்லா தெய்வங்களுக்கும் சகஸ்டம் என்றால் ஆயிரம் என்று பொருள். சகஸ்ரநாம அர்ச்சனை என்றால் ஆயிரத்தி எட்டு நாமங்களினால் இறைவனுக்கு அர்ச்சனை செய்வது. விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணுவுக்குண்டான ஆயிரத்தெட்டு நாமம் இருக்குது. லலிதா சகஸ்ரநாமம், அம்பாளுக்குண்டான ஆயிரத்தெட்டு நாமம் இருக்குது. முருகனுக்கு சகஸ்ரநாமம், முருகனுக்குண்டான ஆயிரத்தெட்டு. சிவ சகஸ்ரநாமம் என்றால் சிவனுக்குண்டான ஆயிரத்தி எட்டு நாமங்களினால் அர்ச்சனை செய்கிறது. ஏழு பேருக்கு உங்களுடைய கைகளினால் பிச்சை போடுறது. ஒம்பது அமாவாசை சிவனை வழிபாடு செய்வது. இதெல்லாம் செய்தால் அமாவாசை தோஷம் நீங்கும். என்ன நேர்களே, நாளை மற்றுமொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.